கார்த்திகை தினத்தன்று ஏன் சொக்கப்பனை கொளுத்துகிறார்கள் தெரியுமா? திருக்கார்த்திகை தினத்தில் சிவபெருமான், விஷ்ணு பகவான், முருகப்பெருமான் கோவில்களில் சொக்கப்பனை ஏற்றுவது வழக்கம். சொக்கப்பனை என்பது சொர்க்கப்பனை, சுவர்க்கப்பனை, சொக்கர்பனை என்பது திரிந்து போய் பேச்சு வழக்கில் சொக்கப்பனை என்றாகிவிட்டது. சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்தினையும் அடிமுடி தெரியாவண்ணம் பிரம்மா, விஷ்ணு ஆகியோருக்கு காட்சி அளித்ததையும் நினைவூட்டும் விதமாகவும் கோவில்களில் சொக்கப்பனை கொளுத்தப்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. சொக்கப்பனை என்பது மருத்துவ குணம் நிறைந்த பனை ஓலையினை கோவில்களின் முன் கொளுத்தி செய்யப்படும் வழிபாடாகும். பனை மரத்தின் வேர் முதல் நுனி வரை அனைத்தும் பொருட்களும் மனித வாழ்க்கைக்கு பெரிதும் உதவுகிறது. மனிதர்களும் பனை மரத்தின் பாகங்கள் போல அனைவருக்கும் உபயோகமாக இருந்தால் இந்த ஜென்மத்திலேயே முக்தி பெற்று சொர்க்கத்தை அடைய முடியும் என்று தெரிவிப்பதற்காகவும் சொக்கப்பனை கொளுத்தப்படுவதாக கூறப்படுகிறது. கார்த்திகை தீபம் கொண்டாடுவதற்கு ஒரு முக்கிய காரணம், கார்த்திகை மாதத்தில் பயிர்கள் நன்றாக விளைந்து செழித்திருக்கும். அப்பொழுது பூச்சிகள் பயிர்களை அதிகம் பாதிக்குமாம். அதனால் வீடுகளில் விளக்கு ஏற்றுவார்களாம். விளக்கு சூட்டிற்கு அந்த பூச்சிகள் மாய்ந்து போகுமாம். இதன் காரணமாக தான் கார்த்திகை மாதம் முழுவதும் வீட்டில் விளக்கு ஏற்றியும் கோவில்களில் சொக்கப்பனை கொளுத்தியும் அக்காலத்தில் வழிபாடு செய்தார்கள் என்று கூறப்படுகிறது. மேலும் இறைவன் ஜோதி ரூபமானவன் என்பதாலும் அவனை ஜோதி ரூபமாக வழிபாடு செய்தார்கள் என்றும் கூறப்படுகிறது.